அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் நம்மளுடைய மகா பெரியவா அருள் ராசி சேனல் சார்பாக வணக்கம் நல்லதையே நினைங்க நல்லதையே செய்ய உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் சரிங்க தன்னுடைய கஷ்டத்தை தனக்குள்ளேயே வச்சுக்கிட்டு முடிஞ்ச அளவுக்கு யாருக்கும் காட்டிக்காம தனக்கான வாழ்க்கை இதுதான் அப்படின்ற ஒரு புரிதலோட வாழ்க்கையே வாழக்கூடிய துலாம ராசிக்காரங்களே மத்தவங்களை அசால்ட எடப்போட தெரியும் நல்லவங்க யாரு யாரு அவங்க நம்ம கிட்ட ஏன் பழகிறாங்க அவங்களுடைய குணாதிசயம் என்ன அவங்களுக்கு நம்ம கிட்ட என்ன தேவை இருக்குங்கிறத அக்யூர்டா காணிக்க முடியும் இருந்தாலும் அவனுடைய குணாதிசயங்கள் தெரிஞ்சாலும் அவங்க கிட்ட காட்டிக்க மாட்டாங்க முடிஞ்ச அளவுக்கு எல்லா விஷயமும் சகல விஷயங்களும் தெரிஞ்சவங்களா இருந்தாலும் தனக்கு முன்னாடி இருக்கிறவங்க கிட்ட தனக்கு எல்லாமே தெரியுங்கிறதையும் காட்டிக்க மாட்டாங்க அதீத புத்திசாலிகளா இருந்தாலும் பல பேர்கிட்ட முட்டாளதான் வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க உங்களுடைய கேரக்டருக்கு நீங்க மத்தவங்களை எடை போட்டு பழக ஆரம்பிச்சா ஒருத்தரும் மிஞ்ச மாட்டாங்க ஏன்னா நீங்க அந்த அளவுக்கு கரெக்டான ஆட்கள் ஆனா மத்தவங்களுடைய பார்வைக்கு நீங்க ஏமாளி ஒரு சிலருக்கு சுயநலவாதி இந்த மாதிரி பல பட்டங்களை சொல்லிட்டு போகலாங்க பட் எதையுமே கன்சிடர் பண்ண மாட்டீங்க ஆனா மற்றவங்க அடிச்சா கூட வாங்கிப்பீங்க ஆனா சொல் பொறுக்க மாட்டீங்க தலையே போனாலும் தன்மானத்துக்கு ஒரு பங்கம் அப்படின்னா அன்புக்கு கட்டுப்பட்டு இருந்தாலும் ஒரு மாதிரி பேசிட்டாங்க அப்படின்னா அந்த இடத்துல இருக்க மாட்டேங்க கோடி ரூபாய் சொல்லிட்டு திரும்பவும் அழைத்தாலும் அந்த இடத்துக்கு போக மாட்டேங்க இப்படிப்பட்ட துலாம் ராசிக்கு தலைப்பெண்ணை பெண்ணை போட்டிருக்கும் வரக்கூடிய பதினைந்தாம் தேதி முதல் வந்து உங்க வாழ்க்கையில நூறு சதவீதம் சீக்கிரடான ஒரு விஷயத்த சொல்ல போறோம் ஐந்து கிரகங்கள் பலம் அடையிறாங்க தலைவீதியே மாறப் போகுதுன்னு போட்டிருக்கும் அது எப்படிங்க துலாம் ராசிக்காரங்களே உடனே இந்த பொண்ணு சொல்றது கரெக்டா தப்பான்னு எடை போடாதீங்க நான் சொல்றேன் அதுக்கப்புறம் உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா வீடியோ தொடர்ந்து பாருங்க உங்களுடைய அதீத புத்திசாலித்தனத்துக்கு உங்களுடைய ஆளுமை திறனுக்கு இந்த பதினைந்தாம் தேதி முதல் நல்ல காலம் பிறக்க போகுது பண வரவுல இருந்த தடைகள் எல்லாமே விலகப் போகுது பண விஷயம் அப்படிங்கிறது பல விதங்களும் உங்களை அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி நிறைய பேர் உங்களை வந்துட்டு தூக்கி எறிஞ்சிருக்காங்க சோ அந்த விஷயம் எப்பேற்பட்ட கடன் சுமையில மாட்டிக்கிட்டு இருந்தாலும் துலாம் ராசிக்காரங்க இந்த காலகட்டத்தில் பண வரவனால மகிழ்ச்சி அடைய போறீங்க பிரச்சனைன்னு இருக்கா அந்த பண வரவால இருக்காதுங்க அடுத்த குடும்பத்துல பிள்ளைகளால உறவுக்காரங்க மத்தியில மதிப்பும் மரியாதை அதிகரிக்க போகுது சுப நிகழ்ச்சிகள் ஒன்றை நீங்க ஏற்பாடு செய்ய போறீங்க பல விதங்கள்ல நீங்க தலைமை தாங்கி அந்த சுப நிகழ்ச்சியை நடத்த போறீங்க சகோதரர்கள் மூலம் ஆதாயமான பலன் உண்டு சிலருக்கு ஆன்மீக பணிகள்ல ஈடுபாடு அதிகமாகும் குலதெய்வத்துக்கான பிரார்த்தனைகளை நிறைவேற்றி மகிழ்ச்சி அடைய போறீங்க வாழ்க்கை துணை வழியில உங்களுடைய முயற்சிகளுக்கு தேவையான ஒத்துழைப்பு கிடைக்கும் அவர்கள் மூலியமும் உங்களுக்கு ஆதாயம் உண்டாகும் அலுவலகத்துல உங்களுடைய பணிகள்ல கூடுதல் கவனம் தேவைங்க துலாம் துலாமராசிய பல பேர் செயல்பாடுகளை ஒரு இதனால கூலி வேலை செய்யறவனா இருந்தாலும் அதிகாரியா இருந்தாலும் துலாம் ராசிக்காரங்க உங்களுடைய வேலைகள்ல கவனமா இருங்க மத்தனுடைய தலையீடு இல்லாம பாத்துக்கோங்க நீங்களும் மத்தவடைய விஷயத்துல தலையிடாம இருக்கிறதும் ரொம்ப நல்லது அதிகாரிகள் கடினமாக பேசினாலும் பொறுமையோடு உங்க வேலையை நீங்க பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பல விதங்கள்ல நன்மைகள் உண்டு அவங்க பேசுறாங்கன்னு சொல்லிட்டு நீங்க மறுத்து பேசுறீங்க இல்ல எதிர்த்து பேசுறீங்க அப்படின்னாக்க சிக்கல்கள் வருங்க சலுகைகள் கிடைக்கிறதுல பிரச்சனை கிடையாது நீங்க பொறுமையா இருந்துட்டா போதும் என்னடா எப்பவும் துள்றவனாச்சே இப்படி இருக்கானேன்னு சொல்லிட்டு அவங்களே மனசு மாறிடுவாங்க சோ துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் இக்கட்டான சூழ்நிலை அமைதி காப்பது சிறப்பு சொந்தமா தொழில் செய்யக்கூடிய துலாம் ராசிக்கு வியாபாரத்துல விற்பனை அதிகரிப்பதற்கு கூடுதல் உழைப்பு தேவைங்க ஆனா அந்த ஏத்த ஊதியத்தை கடவுள் கொடுத்துருவாரு வியாபாரம் அப்படின்னாவே சக வியாபாரிகள் கொஞ்சம் தொல்லை கொடுத்துட்டு இருந்தாங்க இல்லையா அவங்களுடைய போக்கு மாறி சக வியாபாரிகள் உங்களுக்கு அனுசரணையா நடந்து கொள்வாங்க அவங்களால உங்களுக்கு ஏற்பட்டிருந்த பிரச்சனைகள் காணாம போகும் புதுசா ஏதாவது முதலீடு பண்றேன் அப்படின்ட்டு மத்த சக வியாபாரிகளுடைய பேச்சை கேட்டுட்டு அதிக முதலீடு செய்வதை தவிர்ப்பது நல்லது அன்றாட இருக்கக்கூடிய தொழில மட்டும் நல்லபடியா நடத்திட்டு போங்க அதுவே உங்களுக்கு கூடுதல் லாபத்தை கொடுக்கும் குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு செலவுகளை சமாளிப்பதுல சிரமம் ஏற்படுத்துக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால வரக்கூடிய பணத்தை கையிருப்ப அதிகப்படுத்துங்க வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களா இருந்தீங்க அப்படின்னாக்கா அலுவலகத்துல பொறுமையை கடைபிடிப்பது சிறப்புங்க சோ இப்ப வந்து பார்த்தோம்னா துலாம் ராசிக்கு ஒரு தெளிவு கிடைச்சிருக்கும் சோ ஒரு சில விஷயங்கள்ல நமக்கு நல்லது இருக்கு ஒரு சில விஷயங்கள் நம்ம கவனமா இருக்கணும் மத்தபடி எந்த பிரச்சனையும் இல்லைன்ற ஒரு புரிதல் கிடைச்சிருக்கும் அதற்கு பலன் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா உங்களுக்கு கிரக நிலையில பொறுத்தா நம்ம பலன் சொல்ல முடியும் இல்லையா அப்போ உங்களுடைய ஜாதகத்துல துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஜாதகத்துல கிரகங்கள் எங்கெங்க இருக்காங்க அவங்களுடைய குணாதிசயங்களால அதிசயங்களால உங்களுக்கு பலன்கள்னு பார்த்தோம்னா சித்திரை நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம் சுவாதி நட்சத்திரம் விசாகம் நட்சத்திரம் இருக்கக்கூடிய ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதம் ஆறு நட்சத்திரங்களுடைய ஆட்சியை தான் நம்ம துலாம் ராசின்னு சொல்லுவோம் கிரக நிலையன்னு பார்த்தோம்னா ஜாதகத்துல பஞ்சமஸ்தானத்துல சனி பகவான் வக்ரகத்தில இருக்காரு ரண ருண ரோகஸ்தானத்துல ராகு பகவான் இருக்காரு அஷ்டமஸ்தானத்துல குரு பகவானும் பாக்கிஸ்தானத்துல செவ்வாய் பகவானும் லாபஸ்தானத்துல சூரியன் சந்திரன் புதன் அதாவது வெப்பமான கிரகம் குழுமையான கிரகம் அப்புறம் புத்திக்கு அதிபதினும் புதன் பகவான் இவங்க மூன்று பேரும் கூட்டணியில இருக்காங்க இவங்களை தொடர்ந்து அய்யன சயன போகஸ்தானத்துல சுக்கர பகவானும் கேது பகவானும் கூட்டணியில இருக்காங்க சோ இப்படித்தான் கிரகனோட அமைப்பு உங்க ஜாதகத்துல இருக்கு இதை வைத்து வரக்கூடிய பதினைந்தாம் தேதியில இருந்து உங்க வாழ்க்கை பயணம் அப்படின்னா கொடுத்த வாக்க காப்பாத்திடுவீங்க சொன்ன சொல் மாறமாட்டா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு துலாம் ராசிக்காரங்க உங்களுடைய செயல்பாடுகள்ல வெற்றி அடைய போறீங்க வழக்கு சம்பந்தமான பிரச்சனைகள் அனைத்துமே நீங்க போகுது குடும்பத்துல இருந்து வந்த சிக்கல்கள் நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்கும் முடங்கி போய் இருந்த வேலை கூட என்னடா இந்த வேலை எப்படி முயற்சி பண்ணாலும் முடியலையா அப்படின்னு நினைச்ச வேலை கூட வேகம் எடுத்து சாதகமான முடிவு கொடுக்கும் நடக்காதுன்னு நீங்க கிடப்புல போட்ட காரியங்கள் கூட உயிர் பெறுங்க பணம் சம்பந்தமாக நீடித்து வந்த குழப்பங்கள் அனைத்தும் நீங்க போகுது குடும்பத்திலயும் அனைவருமே உங்களுக்கு ஆதரவு கரம் நீட்டுவாங்க தொழில் வந்து பல விதங்கள்ல பல வழிகள்ல இருந்து உங்களுக்கு வருமானத்தை வரக்கூடிய ஒரு காலகட்டம் நீண்ட நாட்களுக்கு பிறகு தொழில இருந்து வந்த சிக்கல்கள் நீங்கும் உத்தியோக பணிகள் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு மேலிடம் உங்களுக்கான பொறுப்புகளை அதிகரிப்பாங்க நிறைய வேலை செய்ய வேண்டியிருக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகுதுங்க பணம் மற்றும் புதிய நண்பர்கள் சேர்க்கை கிடைக்கும் பெண்களுக்கு மன மகிழ்ச்சி ஏற்படுத்தக்கூடிய அடுத்தடுத்து நிகழும்ங்க இழந்த சொத்துக்கள் கூட மீண்டும் உங்க கைக்கு வந்து சேரும் காரியத்தை கச்சிதமாக முடியக்கூடிய திறமை வந்து சேரும் மாணவர்களை பொறுத்தவரைக்கும் கல்வியில இருந்து வந்து தேக்க நிலை மாறும் ஒரே சமயத்துல பலவிதமான கல்விகளை கருக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும் உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்னு பார்த்தோம்னாக்கா ஆண்டாளை வழிபாடு செய்ய மனசுல குழப்பங்கள் நீங்கி மனசு ஒரு நிலைப்படுங்க நினைச்ச காரியங்கள் கைகூடி வரும் சோ இப்ப வரைக்கும் பார்த்தது துலாம் ராசிக்கான பொது பலன்கள் இப்போ நட்சத்திர பழங்களை பார்த்தோம்னாக்க உங்களுக்கு கூடுதல் தெளிவு கிடைக்கும் நட்சத்திர பழங்களை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசி சித்திரை நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம் உங்களுக்கு திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும் உயரக வாகனங்களை வாங்குவதற்கான யோகமான அமைப்பு காத்துக்கிட்டு இருக்கு பணம் சம்பாதிப்பதுல ஆக்கமும் ஊக்கமும் ஏற்படும் பல புண்ணிய தலங்களுக்கு பயணம் மேற்கொள்வீங்க சிலருக்கு பிறரால குற்றம் சாட்டப்பட்டு அவதிப்பட்ட நிலை மாறப்போகுது இந்த அசிங்கப்பட்டீங்க அவமானப்பட்டீங்கன்னு சொல்லி அந்த நிலை மாறி அப்படியே உள்டாவா மதிப்பு மரியாதை உயரப்போகுது பெண்களை பொறுத்த வரைக்கும் வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல பதவி உயர்வுகளை நீங்க எதிர்பார்க்கலாம் சிலருக்கு ஓரளவு பண வரவு இருக்கும் உடன்பிறப்புகளால உங்களுக்கு நல்லது நடக்க போகுது அவர்களுடைய ஆதரவும் உங்களுக்கு நன்மையை கொடுக்க போகுது கல்வியில தேர்ச்சி பெற போறீங்க தெய்வீக சிந்தனைகள் அதிகரிக்க போகுது தெய்வ சிந்தனையும் ஏற்படுங்க பேச்சுக்கள்ல நிதானம் இருந்தா போதும் வீண் மனஸ்தாபங்கள் ஏற்படாம பாத்துக்கலாம் வீட்டுல இருக்கிறவங்க கிட்ட வீண் வாக்குவாதம் செய்யாம அவங்களை அனுசரிச்சு நடந்துகிட்டாக்க வீட்டுல அமைதி நிலவுங்க உங்களுடைய புது புது முயற்சிகளால நல்ல வேலையில சேரக்கூடிய யோகமான அமைப்பு காத்துக்கிட்டு இருக்கு மேலும் பேசணும்னாக்க இந்த நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் ராகு சூரியன் புதன் சுக்கரன் இவங்க எல்லாருமே நன்மைகளை தரக்கூடிய விதத்துல அமர்ந்திருக்காங்க விநாயகரை வழிபாடு செய்ய உங்களுக்கு இருக்கக்கூடிய வினைகள் நீங்கும் லாபஸ்தானத்துல ஆட்சியாளராக சஞ்சரிக்கூடிய சூரியனால நெருக்கடிகள் விலக போகுது செய்து வரக்கூடிய தொழில முன்னேற்றம் உண்டாகும் உத்தியோகத்துல இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும் வேலைக்காக முயற்சி செய்யக்கூடிய உங்களுக்கு நீங்க எதிர்பார்த்த நல்ல தகவல்கள் வந்து சேரும் அரசு வழிகளில நீங்க மேற்கொண்ட செயல் அனைத்தும் வெற்றியை கொடுக்கும் அடுத்த சுவாதி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் உடைய செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம் எதிர்ப்புகள் விலகும் வழக்கு வெற்றியாகும் லாப சூரியனும் குருவினுடைய பார்வையும் முன்னேற்றத்தை கொடுக்கறாங்க அரசியல்வாதிகளுக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்கும் மேலும் இந்த நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் விருந்துகள்ல கலந்து கொண்டு நண்பர்களுடன் மகிழ்ச்சி ஆரவாரத்தோட பொழுதுகளை இனிமையா கழிக்க போறீங்க சிறப்பான பலன்களை எல்லாமே எதிர்பார்க்கக்கூடிய காலகட்டம் அரசியல்வாதிகளுக்கு அரசாங்கத்திடம் இருந்து எதிர்பார்த்த அனுகூலம் அனைத்தும் தாமதமின்றி கிடைக்கும் தொழில் சம்பந்தப்பட்ட முயற்சிகள் எல்லாமே வெற்றியை கொடுக்கும் திக்கு திசை இல்லை அப்படின்னு நினைச்ச உங்களுக்கு இனி வெளிச்சமான பாதை காத்துக்கிட்டு இருக்கு ரொம்பவே கவர்ச்சிகரமான பொருட்கள் எல்லாமே பரிசுகள்லாம் பெற போறீங்க வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் உங்க வாடிக்கைகளை கவர்ந்து லாபத்தை அதிகரிக்க போறீங்க நண்பர்கள் விரும்பி வந்து உதவி செய்வாங்க பக்தி சொற்பொழிவுகளை கேட்பதனால உங்களுக்கு ஆர்வமும் மகிழ்ச்சியும் ஏற்படுங்க அடுத்துதான் விசாக நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதம் உங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும் சுபகாரிய நிகழ்ச்சிகள்ல கலந்து கொள்வதால இல்லத்துல மகிழ்ச்சி பொங்கும் மகான்களுடைய ஆசையும் புதிய நபர்களுடைய தொடர்புகளும் நன்மைகளை கொடுக்கும் தொழிலை பொறுத்த வரைக்கும் விரிவாக்கம் செய்வதால தொழில நல்ல வளர்ச்சி ஏற்படும் திடீர் பயணங்கள் மூலம் ஆதாயங்கள் ஏற்பட போகுது புதிய கடன்களை வாங்கி பழைய கடன்களை அடித்து விடுவீங்க புதிய தொழில் தொடங்க நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும் காலம் கணிந்து வரக்கூடிய காலகட்டம் அரசு பணியில இருக்கிறவங்களுக்கு அதிகாரிகளின் அன்பும் ஆதரவும் பணி உயர்வு நினைச்சது நினைச்சபடியே நடக்கூடிய காலகட்டம் போட்டி பந்தயங்கள்ல வெற்றி கிடைக்கும் கல்வியில தேர்ச்சி ஏற்பட கடின உழைப்பு தேவைங்க நட்சத்திர படங்களை அடுத்து இன்னும் விரிவான விளக்கம்னு பார்த்தோம்னா பொருளாதார நிலையை பொறுத்த வரைக்கும் திருப்திகரமாக இருக்கக்கூடிய காலகட்டம் கடின உழைப்பு செஞ்சுங்க அப்படின்னாக்கா பலன்கள் அதிகம் ராகு ஆறாம் இடத்துல இருக்கிறது உங்களுடைய முயற்சிகளை ஊக்குவிக்கிறாருங்க அனாவசிய செலவுகள் எதுவுமே இனி இருக்காது பழைய வாகனத்தை மாற்றி புதுசா வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகமான அமைப்பு காத்துக்கிட்டு இருக்கு வாழ்க்கை துணை வழி உறவுகளால ஆதாயம் ஏற்படும் புதிய நபர்களுடைய தொடர்பு உங்களுக்கு நன்மைகளை கொடுக்கும் முக்கியமா எதிர்காலத்துக்கு இந்த புதிய நபருடைய தொடர்பு பயனளிக்கும் அரசு துறைகள்ல லாபம் கிடைக்கும் அலுவலகத்துல உங்களுடைய திறமைக்கு உரிய அங்கீகாரம் கிடைக்கும் அதிகாரிகளுடைய பாராட்டும் கிடைக்கப் பெறுவீங்க பதிவு உயர்வு சம்பள உயர்வு விரும்பி இடத்திற்கு இடமாற்றம் உண்டாகும் புதன் உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்துல வந்து சூரியனோடு இணைந்திருக்கிறதுனால அஹ் பத்திரிகை சம்பந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நீங்க எதிர்பார்த்த நல்ல முன்னேற்றம் கிடைக்கும் உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது வாரம் தோறமே செவ்வாய்க்கிழமைகள்ல அருகாமையில இருக்கக்கூடிய முருகன் கோயிலுக்கு சென்று விளக்கேற்றி வழிபாடு செய்ய உங்களுக்கு இருக்கக்கூடிய வினைகள் தீரும் காரிய வெற்றிகள் கிடைக்கும் மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாளுன்னு பார்த்தோம்னாக்க வரக்கூடிய பன்னிரெண்டாம் தேதி அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள்னா ஆறு ஒன்பது இந்த எண்களை பயன்படுத்துங்க வழிபட வேண்டிய தெய்வம் முருகப்பெருமானுடன் சேர்த்து சிவபெருமானியும் அனுதினமும் வழிபாடு செய்ய முக்கியமா உங்கள் வீட்டு பூஜைல தீபம் ஏற்றி அவருடைய நாமத்தை ஓம் முருகபெருமனை போற்றி போற்றி இவருடைய நாமத்தையும் அவருடைய அப்பன் ஈசனுடைய நாமத்தை ஓம் சிவபெருமானை போற்றி போற்றி இவருடைய நாமத்தையும் மூன்று முறை அல்லது ஏழு முறை இந்த மாதிரி ஒற்றை படைகள்ல முடிஞ்ச அளவுக்கு இருபத்தேழு முறை சொல்வது இன்னும் கூடுதல் பலன்கள் சொல்லிட்டு அன்றாட விலைகளை தொடங்குறப்போ எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலனை கொடுக்குங்க நினைச்சது நினைச்ச மாதிரியே நடக்க போகுது வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயம் இல்லை கந்த கடவுள் இருக்க கவலை எதுக்குங்க உங்களுக்கு இன்னைக்கும் சரி இனி வரக்கூடிய எல்லா நாளுமே துலாம் ராசிக்கு துன்பங்கள் விலகி துயரங்கள் நீங்கி நீங்கள் துள்ளி எல சாதகமான நாட்களா அமையணும்னு சொல்லி இந்த வீடியோ பொருள் முடிச்சுக்கிறீங்க நம்மளுடைய வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சதுனாக்க வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க மறக்காம நம்மளுடைய மகா பெரியவா அருள் ராசி பலன் சேனல சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க அப்பதான் நம்ம போடக்கூடிய ஆன்மீக தகவல்கள் உடனடியாக உங்களை வந்து சேருங்க இதை தாண்டி ஏதாவது சந்தேகங்கள் இருக்கு இல்ல ஆன்மீக தகவல்கள் தேவைப்படுச்சு கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க உடனடியாக பதில் தெரிவிக்கப்படும் வாழ்க வளமுடன் இன்றும் என்றும் பொன்னாளாக அமை